Mullaithivu பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விகாரையின் அடித்தளத்திலே தமிழர்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய உடல்களின் மீதுதான் அந்த விகாரைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்கின்ற மக்கள் இப்போது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது ரவிகரன் அவர்கள் இந்த விடயத்தை, பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் இந்த விடயத்தை பாராளுமன்றத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றார். அத்தோடு அங்கே ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவரையிலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் பல காலமாக போராட்டத்தை நடத்தினாலும் எந்த பிரயோசனமும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்ற உடல்கள் அல்லது அங்கே உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பதை மக்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது ரவிகரன் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். இந்த விடயம் பற்றித்தான் முழுமையாக இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த தமிழர்களுடைய பகுதிகளிலே, குறிப்பாக இந்த யுத்தத்துக்கு பிற்பட்ட காலங்களிலே தோண்டப்படுகின்ற பல இடங்களிலே புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுவது வழமையாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக அது இன்னும் தீர்வு காணப்படாமல் இழுத்து மூடப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் கொக்கு தொடுவாயாக இருக்கலாம், மன்னார் புதைகுழியாக இருக்கலாம், திருகேஸ்வரம் புதைகுழியாக இருக்கலாம், செம்மணி புதைகுழியாக இருக்கலாம். செம்மணியிலே இன்னும் ஒரு புதைகுழி உருவாகலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே இப்படியான விடயங்கள் இருக்கின்ற போதுதான் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ரவிகரன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு மிக முக்கியமான விடயத்தை போட்டு உடைத்திருக்கின்றார். வட்டுவாகலிலே அமைந்திருக்கின்ற ஒரு விகாரையின் அடித்தளத்திலே தமிழர்களுடைய உடல்கள் இருக்கின்றது. தமிழர்களினுடைய உடல்களின் மீதுதான் அதை மறைப்பதற்காக அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே போது பாராளுமன்றத்துக்குள்ளே ரவிகரன் அவர்கள் இந்த விடயத்தை போட்டு உடைத்திருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகின்ற போது இறுதி யுத்தத்தினுடைய இறுதி தருணங்களிலே வட்டுவாகலினுடைய சப்த கன்னியர் ஆலயம் என்ற ஒரு ஆலயம் இருக்கின்றதாம். அந்த ஆலயத்திற்கு அருகாமையிலே வைத்து தங்களுடைய உறவுகளை இராணுவத்தினரிடம் கையளித்தார்கள். அதாவது இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று இப்போது சொல்லப்படுகின்ற, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று சொல்லப்படுகின்ற அந்த உறவுகளை, தங்களுடைய உறவுகளை, அதாவது தந்தையராக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், எல்லோரையுமே இராணுவத்தினரிடம் கையளித்தார்களாம். இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு அருகாமையிலே இருக்கின்ற இந்த சப்த கன்னியர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆலயத்திற்கு அருகாமையிலே. இது பல பகுதிகளில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் ரவிகரன் அவர்கள் இந்த விடயத்தை, அதாவது தான் கண்ணால் கண்ட விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அப்படி கையளிக்கப்பட்ட மக்கள் அல்லது அப்படி கையளிக்கப்பட்ட உறவுகள் ஒரு புறம் கொக்கு தொடுவாய் நோக்கியும் இன்னும் ஒரு புறம் இந்த கேப்பா பிளவு இராணுவ முகாம் நோக்கியும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் பேருந்துகளிலே. அப்படி இருக்கின்ற போது அவர்களை இறக்கிவிட்டு பேருந்துகள் மாத்திரம்தான் திரும்பி வந்திருக்கின்றது என்று மக்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். எனவே அந்த அங்கே கொண்டு செல்லப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. இப்படி இருக்கின்ற போதுதான் எல்லோருக்கும் தெரியும், சொற்ப நாட்கள் கடந்த வருடங்களிலே குறிப்பாக கொக்கு தொடுவாய் பகுதியிலே ஒரு மனித புதைகுழி மீட்கப்பட்டு அதில் டி சரவணராஜா அவர்கள், அதாவது முல்லைத்தீவு நீதிமன்றத்தின் நீதவானாக இருந்த டி சரவணராஜா அவர்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து இருந்தது. அது சார்ந்த விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது, எனவே இப்போது அவர் கூட நாட்டை விட்டு வெளியேறி எங்கே இருக்கின்றார் என்று தெரியாத நிலை இருக்கின்ற போதுதான் இந்த கொக்கு தொடுவாய் புதைகுழியும் இன்னும் தீர்வு காணப்படாத விடயமாக இருக்கின்றது, அல்லது முடிவு காணப்படாத விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ரவிகரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த வட்டுவாகலுக்கு அருகாமையிலே ஒரு விகாரை இருக்கின்றது, Vadduvakal Viharai. எனவே அதன் அடித்தளத்திலும் தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய உடல்கள் அங்கே இருக்கின்றது என்பதை அங்கிருக்கின்ற மக்கள் கண்டிருக்கின்றார்கள், அங்கிருக்கின்ற மக்கள் அதை வெளிப்படுத்துகின்றார்கள். எனவே உடனடியாக இந்த அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுத்து, இந்த அரசாங்கம் நேர்மையான அல்லது பக்கச்சார்பற்ற அரசாங்கம் என்று சொல்கின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் அப்படியான அரசாங்கமாக இருந்தால் நிச்சயமாக இது சார்ந்து உடனடியாக முடிவுகளை எடுத்து அந்த விகாரையின் கீழே அகழ்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டும், அல்லது அதிநவீன கருவிகளினூடாக அங்கே உடல்கள் இருக்கின்றதா என்பதை கண்டறிய வேண்டும் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே நீதி அமைச்சரிடம் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார் ரவிகரன் அவர்கள். அத்தோடு இப்படியான பல புதைகுழிகள் இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே உடனடியாக இந்த விடயத்திற்கான தீர்வை காண வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அவர் குறிப்பிடுகின்ற விடயம், மக்கள் சொல்லி இருக்கின்றார்களா, அங்கே உடல்கள் இருக்கின்றது, இருக்கலாம் என்பதை மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இந்த அதாவது சிங்கள மக்களே இல்லை, பௌத்த மக்களே இல்லாத ஒரு பகுதியிலே ஒரு மிகப்பெரிய பரப்பை பிடித்து அதற்குள்ளே விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்றை மறைப்பதற்காகத்தான் இருக்கின்றது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே மிக விரைவில் இது சார்ந்த நடவடிக்கை எடுப்பார்களா இந்த அரசாங்கம் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய செம்மணி பகுதியிலே சித்துபாத்தி என்று சொல்லப்படுகின்ற மயானம் இருக்கின்றது. எனவே அந்த மயானத்திலும் ஒரு புதைகுழி உருவாக போகின்றதோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அந்த பகுதியிலே ஒரு உடல், அதாவது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது ஒரு இந்து மயானம், சைவ அடக்குமுறைக்கு சொந்தமான மயானமாக இருக்கின்றது. எனவே சைவர்கள் அங்கே தகனம் செய்கின்ற முறைதான் இருக்கின்றது. ஆனால் அங்கே புதைக்கப்பட்டு ஒரு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருப்பதனால் இது ஒரு புதைகுழியாக இருக்கலாம். அதுவும் வெறும் 2 அடி ஆழத்திலே அந்த மனித எச்சங்கள் மீட்கப்படுவது ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக கிறிஸ்தவர்களோ அல்லது வேறு அடக்கமுறை, அதாவது புதைக்கின்ற முறையிலே அடக்கங்களை செய்கின்றவர்கள் 6 அடி வரையிலே பள்ளங்களை தோண்டுவார்கள். 6 அடிக்கும் அதிகமாக 6 அடிக்கு பள்ளங்களை தோண்டிதான் அவர்கள் அங்கே அடக்கமுறைகளை செய்வது வழமையாக இருக்கும். ஆனால் 2 அடிகளிலே இந்த உடல்கள் மீட்கப்படுவதாக அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்ற போது ஒருவேளை இதுவும் ஒரு புதைகுழியாக, அதாவது மனிதர்கள் மனித புதைகுழியாக இருக்கலாம், அல்லது மனித கொலை செய்யப்பட்டவர்களை இங்கே கொண்டு வந்து புதைத்திருக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது தகவல்கள் வெளியாகி வருகின்றன. எனவே இப்போது ராஜ் சோமதேவா அவர்கள் முல்லைத்தீவினுடைய இந்த உடற்கூற்று அதிகாரி அல்லது தொல்லியல் நிபுணராக இருக்கிற ராஜ் சோமதேவா அவர்கள் இது சார்ந்து தான் முன்னிலைப்பட்டு அல்லது தான் இதை தலைமை தாங்கி அகழ்வுகளை மேற்கொள்ள தயார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். இவர்தான் கொக்கு தொடுவாய் அகழ்வாய்வுகளை மேற்கொண்டு வருகின்றவர். எனவே இப்படியான புதைகுழிகள் தமிழர்களுடைய பகுதிகளிலே அதிகம் இருக்கிறது. குறிப்பாக கொக்கு தொடுவாய் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம். அதே போன்று மன்னாரிலே சதோசா புதைகுழி என்று சொல்லப்படுவது இன்றும் அது வழக்கு சென்று கொண்டிருக்கின்றது. என்னென்று ஒன்றுமே தெரியாத ஒரு நிலை இருக்கின்றது. அதோடு திருக்கேஸ்வர கோவிலுக்கு செல்வதற்கு அருகாமையிலே அந்த புதைகுழி இருக்கின்றது. அதுவும் அப்படியே கைவிடப்பட்ட நிலையிலே தான் இருக்கின்றது. எனவே இப்போது இந்த வட்டுவாகல் பகுதியிலும் அகழ்வாய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்து இப்போது நிலை வருகின்றது. அதிகமாக இந்த வன்னி பகுதியிலே பெரும் பகுதிகளிலே மனித உடல்கள் நிலத்தை தோண்டுகின்ற போது மனித உடல்கள் மீட்கப்படலாம் என்பது உண்மையான விடயம்தான். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், ரவிகரன் அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுமா அல்லது இதுக்கும் வெறும் காற்றிலே பறந்து போன கோரிக்கை தானா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.